உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உழைப்பாளர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். நடுவர் அவர்களே, வெற்றியை தீர்மானிப்பது தனி மனித முயற்சியே என்று நாங்கள் வாதாட வந்திருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே திரைப்படத்திலே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, நடிகர், டான்சர் எல்லாமாக இருந்த விஜய டி ராஜேந்திரன் என்கின்ற ஒரு மனிதன், அவருடைய தனி மனிதனுடைய அந்த முயற்சியால் பல படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட். அங்கைக்கோர் கீதம், இந்த தாய் ஒரு தாயின் சபதம்லாம் நான் மூணு தடவை நாலு தடவை பார்த்தேன். அதெல்லாம் மறந்துட்டீங்களே சகோதரி இந்திரா அவர்களே. அதே போல அவர்கள் ஒரு குறளை மறந்து விட்டார்கள். இதனை இதனான் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். மறந்துட்டீங்களே சகோதரி. என்ன அருமையான ஒரு திருக்குறள். பாருங்க, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதற்கு தக்க ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை வழிநடத்தக்கூடியவன் ஒரு இருக்க வேண்டும். ஒரு விஷயம் தெரியுமா? அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு விவேகானந்தர் ஒரு மிகச்சிறந்த ஒரு சீடர், ஒரு அறிவாளி, ஒரு ஞானம் உள்ளவர். வள்ளலாருடைய மார்க்கம் உலகமெல்லாம் அவருக்கு பிறகு அதிக பரவவில்லை. என்ன காரணம் என்றால், விவேகானந்தரை போல ஒரு சீடர், ஒரு தனி மனிதன் அவருக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் வள்ளலாருடைய கொள்கையை உலகம் பூரா பரவாமல் போனது. அந்த மனிதன் ஒருவன் கிடைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கொள்கைகள் எல்லாம் உலகம் பூராவும் பரவி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். மதுரையை சார்ந்த ஒரு சின்ன பிள்ளை என்கின்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி தான் கந்து வெட்டிக்காரர்களிடமிருந்து தாய்மார்களை காப்பாற்றினார். எவ்வளவோ பணம் வாங்கிறது கடனுக்கு யார் யாரோடமோ பணத்தை வாங்கிவிட்டு வட்டி ஏறிக்கிட்டே போகும், கந்து வட்டி. இவர்கள் பணத்தை அடைக்க முடியாமல், அசலை தர முடியாமல், வட்டியையும் செலுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே மகளிர் சுய உதவி குழு என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி மகளிர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சிறு சிறு சேமிப்பு மூலமாக பணத்தை சேர்த்து அதனை வைத்து தொழிலை செய்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி உண்டு பண்ணியவர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கள்ளந்திரியை சார்ந்த சின்ன பிள்ளை என்கின்ற ஒரு பெண்மணி. அதனால்தான் அந்த பெண்மணிக்கு ஏதோ பத்மபூஷனோ ஏதோ பத்மஸ்ரீ விருது கொடுக்கின்ற பொழுது அன்றைய பிரதமர் வாஜ்பாயே அவருடைய காலை தொட்டு கும்பிட்டார், வணங்கினார் என்கின்ற பொழுது அந்த தனி பெண்மணியினுடைய முயற்சியை நீங்கள் மறந்து விட்டீர்களே. இப்ப நான் கேட்கிற இன்னொரு விஷயத்துக்கு ஒரு அருமையான ஒரு பாயிண்ட். உலகமே வியக்கக்கூடிய தமிழனுடைய படைப்பான ஒரு ஆக்கமான கல்லணை ஒன்று, இன்னொன்று தஞ்சை பெரிய கோயில். இந்த கல்லணை கட்டப்பட்ட விதத்தை பார்த்து உலகில் இருக்கக்கூடிய படிப்பாளிகள் எல்லாம் வியக்கிறார்கள். ஆனால் அதை கட்டியது யார் என்றால் அதிலே பல நூற்றுக்கணக்கானவர் ஈடுபட்டிருக்கிறான். ஆனால் ஒரு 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 பேரை தான் இந்த உலகம் சொல்லுகிறது. அதுதான் கரிகாலன் என்கின்ற அந்த மாமன்னன். கரிகாலனை நினைக்கின்ற போது நாம் கல்லணையை நினைக்கின்றோம். அந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே உண்டான அந்த உயர்ந்த எண்ணம் தான் இன்றைக்கு அவரை பற்றி பேச வைத்திருக்கிறது. அதிலே அவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். அதே போல தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடத்தின் நுணுக்கம் இவைகளையெல்லாம் உலகம் வியக்கிறது என்கின்ற போது ராஜராஜனுடைய அந்த அவன் எண்ணத்தை பார்த்தும் இந்த உலகம் பிரமிக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆகவே ஒரு தனி மனிதனுடைய முயற்சி தான் கூட்டு முயற்சியாக மாறுகிறது. தனி மனிதர்கள் பல பேர் சேர்ந்தாதான் சமுதாயம், தனி மனிதனில் தொடங்கி தான் சமுதாயம் நிறைவு பெறுகிறது என்று சொல்லி அனைத்திற்கும் காரணம் தனி மனித முயற்சியே என்று முத்தாய்ப்பாக என்னுடைய கருத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.